வெட்டு பள்ளாத்துக்குள்ளே வீச்சு வலை கண்ணி வச்சேன், வீச்சு வலை கண்ணியில விவர ஒன்றும் படலை, உள்ள விடிய வரைக்கும் விடலை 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 ஒன்றை தொடலை. அட வெட்டு பல்லாத்து கீழே வீச்சு வலை கண்ணி வச்சா, அட வெட்டு பல்லாத்து கீழே வீச்சு வலை கண்ணி வச்சா, வட்டச்சுழி கண்ட ஓலம் வளைய விட்டு ஒதுங்கு வேண்டாட. வாக்கப்பட்டது உண்டா பயல வழக்கு இருந்தா கொண்டாம், அட வாக்கப்பட்டது உண்டா பயல வழக்கு இருந்தா கொண்டா கொண்டா கொண்டா. அடி வட்டச்சுழி கண்ட ஓல வளைய விட்டு ஒதுங்கினாலும், அடி வட்டச்சுழி கண்ட ஓல வளைய விட்டு ஒதுங்கினாலும், சொட்டமுள்ளு தூண்டி ஓட்டு சுண்டி இழுப்பனடி.